இங்கு பெரும்பாலான வீடுகள்ல சிவபெருமானுடைய அந்த திருவுருவ படம் இல்லாததை நம்ம பார்த்திருப்போம். சிவபெருமான் உக்கிர தெய்வமும் கிடையாது, சாந்த சொரூபமும் கிடையாது. இரண்டும் கலந்த கலவையாக இருக்கிறார். பொதுவாக வீடுகள்ல உக்கிரமாக உள்ள தெய்வங்களின் படத்தை வைத்து வணங்கக்கூடாது என்பது ஒரு நியதி. எதற்கு என்றதுன்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்திற்கு காளி, காலபைரவர் போன்றவர்களின் படத்தை வீட்டுல வச்சு நம்ம வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா அவர்களுடைய அந்த உக்கிரத்தை நம்மளால தாங்கிக் கொள்ள முடியாது அப்படிங்கிறது. ஏன்னா தேவையில்லாம அந்த உக்கிர தெய்வங்களை நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு செய்யும் பொழுது சில நேரங்கள்ல நமக்கே எதற்கெடுத்தாலுமே ஒரு கோப உணர்வு, அந்த உக்கிர எண்ணமானது நமக்கு ஏற்படும் அப்படின்றது சொல்லப்படுது. அதே வரிசையில சிவபெருமான் படத்தை வீட்டில் வைத்திருப்பதும் கட்டாயம் கூடாது என சில பேர் கூறுவாங்க. இதற்கு பின்னால் இருக்கும் அதிர வைக்கும் காரணத்தை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன் முறையா வருவங்க தமிழ் கடவுள் முருகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பதிவை முழுவதுமாக பாருங்க. சிவபெருமானுடைய தனிப்பட்ட திருவுருவை தான் நம்ம பூஜை அறையில வைத்து வழிபடக்கூடாது என்று சொல்லப்படுவது உண்டு. ஆனா சிவனும் பார்வதியும் இணைந்திருக்கும் படத்தை பூஜை அறையில நம்ம வச்சு வழிபடியதுல எந்த ஒரு சாஸ்திர கட்டுப்பாடுகளும் கிடையாது. அவர் குடும்பத்தோடு இருக்கிறது, சிவ பார்வதி சேர்ந்திருப்பது, இப்படியான படங்களை நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாம். அவரை தனியா வச்சுதான் நம்ம வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கூற்று. ஒவ்வொரு கடவுள் படத்திற்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான அதிர்வலைகள் உண்டுதான். இப்ப குடும்பத்தோட ஃபேமிலியா இருக்கிற கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிற மாதிரி நம்ம வீட்டுல வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். அவர் யோக நிலையில தியானம் செய்கிற நிலையில இருப்பாரு. அதை வாங்கி பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா அந்த புகைப்படத்துல இருந்து அது ஒரு அதிர்வலையாக இருக்கும். ஏன்னா அவர் தியானம் செஞ்சு கொண்டிருக்கிறாரு. நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா அதற்கேற்ற சூழல் இருந்தா மட்டும்தான் நம்ம வாங்கி எப்பொழுதுமே வீடு அமைதியா இருக்கு. அமைதியாகவே நம்ம எல்லா விஷயங்களும் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல தனியா இருப்பவங்களை வேணா வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். ஆனா வீட்டுல இந்த மாதிரி நம்ம குடும்பம்னு இருந்தா எல்லா விதமான விஷயங்களும் நடக்கத்தான் செய்யும். அதற்காக பாத்தீங்கன்னா அவர் யோக நிலையில் இருக்கின்ற அந்த புகைப்படத்தை நம்ம வீட்டுல வாங்கி வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிறது. இப்ப உக்கர தெய்வங்கள்னு எடுத்துட்டா அவங்களுக்கு ஒரு அதிர்வலை வரும். அதனாலதான் சொல்றது, ஒவ்வொரு விதமான தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான அதிர்வலைகள் உண்டு. இப்ப புகைப்படம் இந்த போட்டோ பிரேம் வாங்கி நம்ம வழிபாடு செய்யறோம். அதை தவிர்த்து இப்ப விக்கிரகங்கள் சிலைன்னு வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த புகைப்படத்தை விட விக்கிரகங்களுக்கு தான் இந்த அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, பெரும்பாலும் இந்த சுவாமி சிலைகளை வீட்டுல வாங்கி வச்சு வழிபடுவதை தவிர்த்து விடுங்கன்னு. ஏன்னா தினமும் அதற்கான பூஜைகள், அபிஷேகங்கள் எல்லாம் கட்டாயம் அதற்கு செய்துதான் ஆக வேண்டும். அது செய்ய முடியாம இருந்துருச்சுன்னா பாத்தீங்கன்னா அதனால நமக்கு துன்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அதனாலதான் கோவில் எல்லாம் விக்கிரகங்களை வைத்து அதற்கென்று தினமும் அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் செய்து கொண்டே இருப்பாங்க. அப்படி அபிஷேகம் உங்களால செய்ய முடியவில்லை என்றால் வீட்டில் தெய்வ சிலைகளை வைத்திருக்க கூடாது. உங்களுடைய உள்ளங்கை அளவிற்கு குறைவான உயரமுள்ள சிலைகளையும் நம்ம தாராளமா வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு மேல ரொம்ப பெரிய அளவுல எல்லாம் பாத்தீங்கன்னா கோவில்ல இருக்கிற மாதிரி எல்லாம் வாங்கி வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு உயரத்திற்கு ஏற்ப அந்த இறைவனுடைய அந்த ஆற்றல் அந்த இடத்துல பதிந்திருக்கு அப்படிங்கிறது தான். நம்ம சிலைகள் வாங்கிட்டு வந்து வச்சாலும் பாத்தீங்கன்னா அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சிடக்கூடாது. அதற்கண்டு மந்திரங்கள் ஓதி தினமும் அந்த பாராயணம் செய்து தினமும் வழிபாடு செய்யும் பொழுதுதான் அந்த இடத்துல அந்த தெய்வ கடாட்சம், அந்த தெய்வத்திற்கான அருள் அந்த இடத்துல இருந்து கொண்டே இருக்கும். இல்லைன்னா பாத்தீங்கன்னா அது போயிரும். நமக்கு அது ஒரு துன்பத்தை தருத மாதிரி இருக்கும். அதனால அதை விட பெரிய சிலைகள் நீங்கள் வைத்திருக்கும் பொழுது கட்டாயம் அதற்குரிய பூஜை முறைகளை செய்ய வேண்டும். இல்லை என்றால் வீட்டில உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், இன்னல்கள் நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. ஏன்னா அந்த தெய்வ சிலைகளுக்கு அதிக அளவு ஆற்றல் உள்ளது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுபோல சிவபெருமானுடைய அந்த சாதாரண அவர் மட்டும் தனியா இருக்கின்ற அந்த திருவுருவ படத்துக்கு பக்தர்களை பக்திக்குள் ஈர்க்க வைக்கும் அந்த ஈர்ப்பலைகள் உண்டு அப்படின்னு ஒரு ஐதீகம். இப்ப நம்ம சிவபெருமான் மீது முழுமையான பக்தி செலுத்துறோம். உண்மை அவரை மட்டுமே முழுக்க முழுக்க நினைக்கிறோம் தினம்தோறும் அப்படின்னா அவருடைய புகைப்படத்தை நம்ம தனியா வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். நம்ம குடும்பத்தோடு இருக்கிறோம், அவரை வழிபாடு செய்து கொண்டே நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை பின்பற்றுதோம் அப்படிங்கிற பட்சத்துல அவர் ஃபேமிலியோடு இருக்கிற அந்த புகைப்படத்தையே வாங்கி வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். முழுவதுமாக சிவபக்திக்குள்ள நம்ம இறங்கிட்டோம். ஈசனே முழு சரணாகதி அடைஞ்சிட்டோம். எந்த மாய ஆசைகளுக்கும் நம்ம அடிபணியாம அனுதினமும் அவரை மட்டுமே நினைக்கின்ற அந்த ஒரு பாக்கியம் நம்மளுக்கு கிடைத்து விட்டால் மட்டும்தான் இறைவனை தனியாக வைத்து நம்ம வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத புரிந்து கொள்வது மிகவும் நல்லது. அப்ப நம்ம தனியா வச்சு நம்ம நார்மலா இருக்கும் பொழுதும் தனியா வைத்து வழிபாடு செய்தாலும் இந்த ஈர்ப்பலைகள் பக்தர்களுடைய மனதையும் எண்ண அலைகளையும் தோற்றிக் கொள்ளும். இதனால இல்லற வாழ்விலிருந்து முக்தி அடைவதற்கான மனநிலை அவர்களுக்கு உண்டாகும். சிவனை பூஜிக்கும் பொழுது முக்திக்கான வழியை நோக்கி அவர்களை மனம் இழுத்து கொண்டு சென்று விடும் என்பதால் தான் சிவபெருமானுடைய திருவுருவப் படத்தை வீட்டில் வைத்திருக்க சாஸ்திரங்கள் அனுமதிப்பதில்லை அப்படிங்கிறது ஒரு கூற்று. அதற்கு பதிலாக பாத்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் தம்பதிகளாக இணைந்த கோலத்தில் இருக்கும் அந்த திருவுருவ படத்தை வீட்டில் வைத்திருப்பது நிறைய நன்மைகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அற்புத பலன்களை நம்ம குடும்பத்திற்கே அவர் காட்டிக்கொண்டே இருப்பார் அப்படிங்கிறது தான். இதன் மூலம் சிவபெருமானையும் பூஜித்த திருப்தி உண்டாகும். சிவ பார்வதியுடன் இருந்திருக்கும் படத்தை பூஜை அறையில் வைத்து தினமும் வழிபடுபவர்களுக்கு எதையும் தாங்கும் இதயம் உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு கூற்று.
வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனை எதிர்கொள்ளும் மனோதிடம் அவர்களுக்கு பரமாகவே கிடைக்கும் என்பதுதான் ஐதீகம். ஏன்னா சிவபெருமான் பார்வதி தேவி சிவபுராணம் நம்ம அந்த கதைகளை படிச்சாலே தெரியும், எவ்வளவோ இன்னல்களை சந்திச்சு அவங்க வாழ்க்கையில சேர்ந்திருப்பாங்க. அந்த மாதிரிதான் நமக்கு எவ்வளவு கஷ்ட முறைகள் ஏற்பட்டாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் கடந்து வருவதற்கான வழிவகை பாதைகளை அவர் நமக்கு காண்பிப்பார் அப்படிங்கிறது தான். அதனை எதிர்கொள்ளும் மனோதிடம் அவர்களுக்கு வரமாகவே கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே சிவபெருமானை தீவிரமாக வணங்குபவர்கள் சிவபார்வதி படத்தை தாராளமாக வீட்டில் வைத்து வழிபாடு செய்யுங்கள் அப்படிங்கிறது தான். சிவனும் பார்வதியும் சேர்ந்திருக்கிற மாதிரி இல்ல, முருகனும் பிள்ளையாருமே சேர்ந்திருக்க மாதிரி 4 பேருமே இருக்கிற மாதிரி குடும்பத்தோடு இருக்கிற அந்த புகைப்படத்தை கூட நம்ம வாங்கி வச்சு வீட்டுல நம்ம பூஜை செய்யும் பொழுது, விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நல்ல மந்திரங்களை பாராயணம் செய்து அந்த இடத்துல வழிபாடு செய்தாலே நமக்கு நல்ல சுபிட்சத்தை வழங்கி கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. அப்ப இன்னும் சில பேருக்கு ஒரு சந்தேகம், அப்ப சிவலிங்கத்தை வீட்டில வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு. நீங்க சிவலிங்கம் வச்சிருந்தாலும் அதற்கும் முறைப்படி அந்த அபிஷேகங்கள் செய்து, அதே போலதான் சிவபெருமான் தனியா இருப்பதும் ஒன்றுதான், சிவலிங்கத்தை நம்ம வச்சு பூஜை செய்யறது ஒன்றுதான். நீங்க டெய்லி அதற்கு முறைப்படி பூஜை செய்து மலர்கள் சாற்றி வழிபாடு செய்றீங்கன்னா நீங்க வீட்டுல வைத்திருப்பது ரொம்ப சிறப்பு. இல்ல உங்களால முடியாது, உங்களுக்கு வேலை இருக்கும், நேரன்மை காரணமாக உங்களால் அதை செய்ய முடியாதுன்னா சிவலிங்கம் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. இப்படி குடும்பத்தோடு அவர் இருக்கிறத வாங்கி வச்சு எப்படி உங்களுக்கு டைம் கிடைக்குமோ, வெள்ளி செவ்வாய்க்கிழமை எல்லாம் வாரந்தோறும் பெண்கள் வீட்டுல பூஜை செய்வீங்க. அந்த நேரத்துல மட்டும் வழிபாடு செய்து விட்டு இருந்தாலே போதும். ஏன்னா சிவலிங்கம் வச்சிருந்தாலே தினமும் நம்ம வீட்டுல அவருக்கு பூஜை செய்து கொண்டே வரணும். அப்படி நம்ம டெய்லி பூஜை செய்து கொண்டே இருக்கும் பொழுது அதிலே நமக்கு அவர் மீதான ஈர்ப்பு அதிகமாயிரும். நம்ம அவர் தனக்குள்ள இழுத்துருவாரு. அதற்கப்புறம் நமக்கு அவரிடமிருந்து விட்டு பிரிய மனதே வராது. மாணிக்கவாசகர் பெருமான் இந்த மாதிரி அவங்களுடைய வரலாறு படிச்சாலே தெரியும், அந்த மனமானது மயங்கி போயிரும் அவரிடத்திலிருந்து. அப்ப எந்த சூழ்நிலையிலையும் அவரை விட்டு பின்வாங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வராது. ஒரு முறை அவருக்குள்ள போயிட்டோம்னா நம்மளே நினைச்சாலும் திரும்ப வர முடியாது அப்படிங்கிறது தான். அதனால ஆழ்ந்த அந்த பக்திக்குள்ள நம்ம போயிட்டோம்னா நமக்கு இருக்கின்ற அந்த ஆசைகள் எல்லாமே நம்மை விட்டு நீங்கிவிடும். நமக்கு அவரை தவிர இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு கூற்று நமக்குள்ள பதிந்துவிடும். அதனால எந்த ஒரு விருப்பு வெறுப்புக்கும் நம்ம அடிமையாகி இருக்க மாட்டோம். எது போனாலும் அது போச்சு, அவ்வளவுதான். அது வெறும் மாயை அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துக்கு நம்ம வந்து விடுவோம் அப்படிங்கிறது. அதனால எது உங்களுக்கு சரி என்று படுகிறதோ அதை வைத்து வழிபாடு செய்யுங்க. குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ எப்பொழுதும் சிவபெருமான் பார்வதி தேவியாரை வைத்து சந்தோஷமாக வழிபாடு செய்து என்றும் நீடூடி எப்பொழுதும் நலமோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமஹ.